ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Joe பைடனால் தான் உக்ரைன் ரஷ்யா போர் ஏற்பட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து பேசிய ட்ரம்ப், அமெரிக்காவில் வலுவான அதிபர் பதவியில் இருந்திருந்தால் ரஷ்யா உக்ரைன் இடையே போரே ஏற்பட்டிருக்காது. எனது ஆட்சி நடந்திருந்தால் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்த ரஷ்யா தயங்கியிருக்கும். ரஷ்ய அதிபர் புட்டின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும். இல்லை என்றால் அந்த நாட்டின் மீது மிக கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என எச்சரித்தார். உக்ரைன் ரஷ்யா போருக்கு அமெரிக்கா இதற்கு நிதி கொடுக்க வேண்டும். அது முடிவில்லா போர், அதனால் யாருக்கும் லாபம் இல்லை. அதை நான் நிறுத்தியே தீருவேன் என்று தொடர்ந்து கூறி வரும் ட்ரம்ப் தற்போது நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ளது சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.